வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 350 ஏக்கர் செம்மண் பூமிங்க. நல்ல லோ பட்ஜெட் ஐட்டம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா திருநெல்வேலி டு தென்காசி ஹைவேயிலிருந்து 5 கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குங்க. கரெக்டாக ஹைவேயிலிருந்து 4 கிலோமீட்டர் கட் ரோடு தார் ரோடு பேஸ் வருது. 1 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா மண் ரோடு வருங்க. இந்த மண் ரோடும் 36 அடி அகலத்தில் இருக்குது. இந்த மண் ரோடு பேஸில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா 500 டு 550 அடி ஃப்ரண்டேஜ் வரும். நான் சொல்கிறது அப்ராக்சிமேட்டு தான், கூட இருக்கலாம். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இபி போர்வெல் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க, வெறும் காடாக தான் இருக்குது. இந்த பூமி 2 ஃபேமிலியோடைய லேண்டுங்க. மொத்தமாக ஒரு 7-8 கையெழுத்து வரும், அவ்வளோதான். இந்த பூமியில் ஜம்பிங் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. லேண்டும் லீகல் வந்து பக்காவாக கிளியராக இருக்குதுங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த பூமிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸு ஒரு ஏக்கருக்கு 7.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 7.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல லோ பட்ஜெட் ஐட்டம். நான் சொன்ன அதே 4 கிலோமீட்டர் அந்த பக்கம் திருநெல்வேலி ஹைவே பக்கம் போனால் ஒரு ஏக்கர் வந்து 18 லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குதுங்க. 4 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் தண்ணி இல்லை, கொஞ்சம் இன்டீரியராக வர்றது அந்த மண் ரோடு பேஸுங்கிறதுனால இந்த பூமிக்கு வெறும் 4.5 லட்ச ரூபா தான், 7.5 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரீவேலி உள்ள நல்ல டெவலப்பிங் ஏரியாவில் இருக்கிற இந்த தோட்டம்ங்க, வெறுங்காடு. டோட்டலாக 350 ஏக்கர் இருக்குது. லோ பட்ஜெட்டில் பெரிய ஐட்டம் எடுக்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இந்த பூமி செட் ஆகும். விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணி எவ்வளோ பண்ண முடியுமோ, ரொம்ப பண்ணாது. ஆல்ரெடி அவங்க வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஸோ நல்ல விலைக்கு முடிச்சு கொடுக்கலாம். பூமி நல்ல பூமிங்க, நல்ல செம்மண் பூமி. தோட்டம் வைக்கிறதுக்கு அருமையான ஒரு பூமி. கொஞ்சம் அவுட் சைடில் தான் இருக்குது. ஹைவேலேருந்து நான் 5 கிலோமீட்டர் உள்ளே வந்து 1 கிலோமீட்டர் மண் ரோடு தரத்தில் இருக்குது. இதே போல் பூமி வாங்க விற்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு முடிச்சு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.